தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதியில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் தமிழிசை சவுந்தரராஜன் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதி பனையூரில் உள்ள நயினார்குப்பம் மீனவ கிராமத்தில் மீனவ மக்களை சந்தித்து வாக்கு சேகரித்தார். கிராம மக்கள் பட்டாசு வெடித்தும் ஆரத்தி எடுத்தும் மாலை அணிவித்தும் தமிழிசைக்கு உற்சாக வரவேற்பளித்தனர். அப்பகுதியில் உள்ள அம்மன் கோவிலில் தமிழிசை வெற்றிக்காக சிறப்பு வழிபாடு மேற்கொள்ளப்பட்டது. தனக்கு வாக்களித்தால் இங்கு கருவாடு சந்தைகள் உருவாக்கி மீனவ மக்களின் பொருளாதாரத்தை உயர்த்துவேன் என்று தமிழிசை உறுதியளித்தார். மேலும் அங்குள்ள அங்கன்வாடிக்கு சென்ற அவர் குழந்தைகளை தூக்கி கொஞ்சியும் அவர்களுக்கு பிஸ்கட் கொடுத்தும் சுமார் இருபது நிமிடங்களுக்கு மேலாக அவர்களோடு அமர்ந்து பேசி மகிழ்ந்தார்.
வாக்கு தாமரைக்கு, உங்கள் வாக்கு தாமரைக்கு. மீண்டும் மோடி, மீண்டும் மோடி. நமது அக்கா வெற்றி வேட்பாளர் தமிழிசை சவுந்தரராஜன்.
உங்களை எல்லாம் சேர்த்து ஒரு பிள்ளை வந்துட்டார். பெரிய வயசானவங்க பேர் என்னம்மா? கமலநாதன், பாத்துக்கோங்க எல்லாத்தையும்.
உங்களை வீடு தேடி வந்து கொண்டிருக்கிறார். உங்கள் ஓட்டு தாமரைக்கு. மறந்துடாதே, மறந்துடாதே, மறந்துடாதே.
வணக்கம், வணக்கம். எத்தனை குழந்தைங்க இருக்காங்கப்பா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.